V Sekar கஷ்டத்துல இருந்தார் கஷ்டத்துல இருந்தாருன்னு பேசுறீங்களே, எப்படி கஷ்டத்துல இருந்தார்? இத்தனை படங்கள் எடுத்தார். அதாவது வந்து பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், விரலுக்கு ஏத்த வீக்கம், வர வெட்டுனா செலவு பத்தனா, இன்னும் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிதமாக தான் ஒரு ரைமிங்காக தான் பேரெல்லாம் வைப்பார். அப்படி பல படங்களை வெற்றி படங்களை கொடுத்த ஒரு v Sekar. We சேகருங்கிறது தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு இயக்குனராக இருந்தவர். அவர் எப்படி இவ்வளோ வறுமைக்கானார்? என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் வந்து சரத்குமாரை வச்சு ஏன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் வந்து ஏ வெங்கடேஷ் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படம் v Sekar தயாரிச்சிருந்தார், v Sekar இயக்கலை. அவருடைய திருவள்ளுவர் கலைக்கூடம் சார்பாக தயாரித்த அந்த படத்துல வி சேகருக்கு வி சேகருக்கு ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் சதுரங்கம்னு ஒரு படம் பண்ணாரு. ப பரு கரு பழனியப்பன் வந்து அந்த படத்தை இயக்கியிருப்பாரு. அந்த படத்துல வந்து ஸ்ரீகாந்த் நடிச்சிருப்பாரு, பல பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த படம் எடுத்து ஒரு ஏழு எட்டு வருஷமா ரிலீஸ் ஆகாம பெட்டிக்குள்ளேயே இருந்துச்சு, வியாபாரமாகாம பெட்டிக்குள்ளேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னென்னமோ வந்து கஷ்டப்பட்டு அந்த படத்தை வந்து வெளியில கொண்டு வந்தாரு. அந்த படத்துலயும் வந்து பெரிய நஷ்டம்.